தூத்துக்குடி அருகே உள்ள மீனாட்சிபுரம் என்ற கிராமத்தில் வசித்து வந்த ஒரே முதியவர் கந்தசாமி தற்போது வயது எழுபதாகி முதுமையின் காரணமாக உயிரிழந்திருக்கிறார். இவர் உயிரிழந்ததில் இறந்ததில் எந்த விதமான விசேஷமும் கிடையாது. ஆனால் மீனாட்சிபுரம் கிராமத்தில் பத்து ஆண்டுகளாக இவர் மட்டும் தனிமையில் வாழ்ந்து வந்தார். வேறு நபர்கள் ஒருவருமே அந்த கிராமத்தில் இல்லை. அனைவரும் ஊரை காலி பண்ணி காலி செய்து வெளியே சென்று விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த எழுபத்தைந்து வயது கந்தசாமி இத்தனை காலம் தனியாக தான் வசித்து வந்தார். இந்த மீனாட்சிபுரம் கிராமத்தில் மழை சரிவர பெய்யாமல் நிலத்தடி நீரும் போய்விட்டதினால், காணாமல் போய்விட்டதினால் இங்குள்ள மக்கள் விவசாயம் செய்ய வழியின்றியும் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமலும் துன்பப்பட்டு துயரப்பட்டு அனைவரும் ஒவ்வொருவராக படிப்படியாக இந்த மீனாட்சிபுரத்தை காலி செய்து சென்றுவிட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையின்படி பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கிராமத்தில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து மக்கள் இருந்தார்கள். ஆனால் அடுத்த மூன்று ஆண்டுகளில் கூட்டம் கூட்டமாக அந்த ஊரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். காரணம் தண்ணீர் பஞ்சம்தான். கந்தசாமிக்கு பிறந்தது வளர்ந்தது படித்தது எல்லாமே மீனாட்சிபுரம் தான். மீனாட்சிபுரத்தை சேர்ந்த பெண்ணை தான் திருமணம் செய்துவிட்டார். இவர் மனைவி பெயர் வீரலட்சுமி. அவர் இருபது வருடங்களுக்கு முன் இறந்து விட்டார். அவர் இறந்த அறையில்தான் கந்தசாமி கடைசி வரை அங்கு வாழ்ந்து வந்தார். இவருடைய மகன்கள் வெளியூருக்கு செல்லும்போது இவரை அழைத்த போது தான் உயிர் விடும் வரை மீனாட்சிபுரத்தால் இருப்பேன், நான் பிறந்தது வளர்ந்தது இறப்பதும் மீனாட்சிபுரமாக தான் இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். இங்குள்ள ஊராட்சி பள்ளியில் தான் அவர் இளமையில் படித்தார். தற்போது அந்த பள்ளிக்கூடம் சமூக நலக்கூடம் அனைத்துமே பாழடைந்து இடிந்து இருக்கிறது. கந்தசாமியை இரண்டு மகன்கள் அழைத்தும் வேறு ஊருக்கு செல்லவில்லை. இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இருவரும் ஓட்டுநராக பணிபுரிகிறார்கள். அவருடைய மகன்கள் அருகிலுள்ள சிங்கத்தாக்குறிச்சி, செக்காரக்குடி ஊர்களில் குடியேறிவிட்டார்கள். தங்கள் மனைவி மக்களுடன் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் எழுபத்தஞ்சு கந்தசாமி மட்டும்தான் இத்தனை காலம் வாழ்க்கையை ஓட்டிவிட்டோம், இன்னும் சில நாட்களில் தனக்கு மரணம் வரும், நான் இங்கே எனது இறுதி மூச்சை விடுவேன் என்று கூறி மீனாட்சிபுரத்தை விட்டு செல்லாமல் இருந்துவிட்டார். இவருக்கு இவருடைய மகன் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தார். மேலும் ரேஷன் கடைகளில் செக்காரக்குடியில் சென்று ரேஷன் பொருட்களை வாங்கி தனது வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்தார். இவர் தற்போது உயிரிழக்கும் நேரத்தில் இறுதி மூச்சு மீனாட்சிபுரத்தில் விட்ட பின்பு அவருடைய உடல் தகனத்திற்கு மீனாட்சிபுரத்தில் எந்த விதமான வசதி இருக்கலாம் இல்லாத காரணத்தினால் அவரை அருகிலுள்ள சிங்கத்தா மகன் வசிக்கும் சிங்கத்தாக்குறிச்சியில் வைத்து அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தினார்கள். இந்த இறுதி மரியாதையில் மீனாட்சிபுரத்தில் முன்பு வசித்தவர்கள், காலி செய்து சென்றவர்கள் அனைவரும் தங்கள் குழந்தை குட்டிகளுடன் வந்துவிட்டார்கள். இறுதி மரியாதை முடிந்தபின் மீனாட்சிபுரத்தில் அவர் வீட்டின் பின்புறமே அவருடைய கந்தசாமியுடைய உடலம் புதைக்கப்பட்டது. அப்போதுதான் பலர் மீனாட்சிபுரத்தில் பூர்வீகமாக உள்ள பலர் மீனாட்சிபுரம் கிராமத்தை பார்த்தார்கள் என்று கூறலாம். அவர்களும் அந்த மீனாட்சிபுரம் கிராமத்தை சுற்றி பாழடைந்த வீடுகளை பார்த்துவிட்டு, நாம் இந்த ஊரில்தான் நாம் தாய் தந்தையர் பிறந்தார்கள் என்று நிகழ்ச்சியுடன் மீனாட்சிபுரத்தை சுற்றி பார்த்து சென்றார்கள். அவருடைய மீனாட்சிபுரத்தின் ஒரு ஊரின் கதையை கந்தசாமி மரணத்துடன் ஊரின் அந்த மீனாட்சிபுரம் ஊர் மரணித்து விட்டது. இந்த மீனாட்சிபுரம் குடிநீர் பஞ்சத்தால் தான் குடிப்பதற்கு தண்ணீர் ஐந்து கிலோமீட்டருக்கு அங்கிருந்தான் எடுத்துக்கொண்டு வர வேண்டும். இவர்தான் வண்டியில் தனது இருசக்கர வாகனத்தில் குடிப்பதற்கு நீரை எடுத்துக்கொண்டு வைத்துக்கிட்டு நிலத்தடி நீர் வற்றி தற்பொழுதுதான் ஓரளவுக்கு மழை பெய்து கிணற்றில் நீர் இருக்கிறது. அதில் குளித்து கொண்டு தனது வாழ்க்கையை ஓட்டினார். இனி அங்கு விவசாயம் செய்வதற்கும் வழியில்லை, வாசிப்பதற்கும் வழியில்லை என்றத்தில் தரிசு நிலமாக மீனாட்சிபுரம் காட்சியளிக்கும். கந்தசாமியின் அங்குதான்.